இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சிறுவர்களுக்கு கஞ்சா விற்ற கும்பல் கைது. கஞ்சா பொட்டலம், பைக், செல்போன்கள் பறிமுதல். தேர்தலின் போது அறிவித்த அனைத்து வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருகிறோம். பிரச்சாரத்தின் போது முதலமைச்சர் ரங்கசாமி பெருமிதம். ஓடும் பேருந்திலிருந்து இறங்கிய மாணவன் சக்கரத்தில் சிக்கி பலி. புதுச்சேரியில் சோகம். தனியார் தொழிற்சாலை அருகில் சிறுவர்களுக்கு கஞ்சா விற்ற 4 பேர் கொண்ட கும்பல் கைது. புதுச்சேரி துத்திப்பேட் வழுதாவூர் ரோட்டில் தனியார் தொழிற்சாலை அருகில் சிறுவர்களுக்கு ஒரு கும்பல் கஞ்சா விற்பதாக நேற்று மதியம் சேதராப்பட்டு போலீசாருக்கு தகவல் வந்தது. இதையடுத்து சப் இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் மற்றும் போலீசார் அங்கு விரைந்து சென்றனர். போலீசாரை பார்த்ததும் 4 பேர் கொண்ட கஞ்சா கும்பல் அங்கிருந்து தப்பியோட முயன்றது. போலீசார் அவர்களை மடக்கி பிடித்து சோதனையிட்டனர். அப்போது அவர்களிடம் 70 கிராம் கஞ்சா பொட்டலங்களை மறைத்து வைத்து விற்றது தெரிய வந்தது. இதையடுத்து 4 பேரையும் காவல் நிலையம் சென்று விசாரித்தனர். இதில் அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் சித்தலம்பட்டு பகுதியைச் சேர்ந்த சிவா, புதுச்சேரி விநாயகம்பட்டு ராஜேஸ்வரி நகர் மணிகண்டன், விழுப்புரம் கலித்தரம்பட்டு ராஜதுரை அஜித்குமார் என தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 70 கிராம் கஞ்சா பொட்டலங்கள், 2 பைக், 4 செல்போன்களை கைப்பற்றினர். பின்னர் 4 பேரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் ஓடும் பேருந்திலிருந்து இறங்க முயன்ற கல்லூரி மாணவன் மீது பஸ் ஏறி இறங்கியதில் சம்பவ இடத்திலேயே மாணவன் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விபத்து குறித்த சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. புதுச்சேரி உப்பளம் பகுதியில் உள்ள தமிழ்தாய் நகரை சேர்ந்தவர் புஷ்பராஜ், கூலி தொழிலாளி. இவரது மகன் அபிஷேக். இவர் லாஸ்பேட்டையில் தாகூர் அரசு கல்லூரியில் 2ஆம் ஆண்டு பொருளாதாரம் படித்து வருகிறார். இந்த நிலையில் இன்று அவர் கல்லூரி முடிந்து தனியார் பேருந்தில் வீடு திரும்பியுள்ளார். பழைய பேருந்து நிலையத்தின் அருகே பேருந்து வந்தபோது அதிலிருந்து இறங்க முயன்ற அபிஷேக் கால் தவறி விழுந்தார். அப்போது பேருந்தின் பின்பக்க சக்கரம் மாணவன் மீது ஏறி இறங்கியது. இதில் சம்பவ இடத்திலேயே அபிஷேக் உயிரிழந்தார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த கிழக்கு பகுதி போக்குவரத்து காவல்துறையினர் மாணவன் உடலை கைப்பற்றி அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்கு அனுப்பி வைத்து விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே மாணவன் விபத்தில் சிக்கி உயிரிழந்த பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது.
புதுச்சேரியில் பாஜக, காங்கிரஸ், அதிமுக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட 6 அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களின் வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டது. புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் போட்டியிட 34 வேட்பாளர்கள் 45 மனுக்களை தாக்கல் செய்தார்கள். இன்று நடைபெற்ற வேட்புமனு பரிசீலனையில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம், பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் உள்ளிட்ட அதிமுக, நாம் தமிழர், பகுஜன் சமாஜ் மற்றும் சுசி கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட 6 அரசியல் கட்சிகளின் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சைகள் என 34 வேட்பாளர்கள் சமர்ப்பித்த 45 மனுக்களில் 7 சுயேட்சை வேட்பாளர்களின் 9 வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. வேட்பாளர்கள் தங்கள் வேட்பு மனுவினை வரும் 30ஆம் தேதி திரும்ப பெறலாம். அன்றைய தினமே வேட்பாளர்களுக்கான சின்னங்கள் ஒதுக்கப்பட்டு தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் இறுதிப்பட்டியல் வெளியிடப்படும் என புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். புதுவையில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் பாராளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து கூட்டணி கட்சி தலைவர்களுடன் காலாப்பட்டில் இருந்து பிரச்சாரத்தை முதல்வர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரி மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை வெற்றி பெற செய்து பிரதமர் மோடியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் புதுவையில் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படவில்லை. என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி வந்த பிறகுதான் மக்களுக்கான நலத்திட்டங்கள் அனைத்தும் செயல்படுத்தப்பட்டுள்ளன. சாலை சீரமைப்பு உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. அரசு துறைகளில் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. பதவி உயர்வும் அந்த இடங்களில் பணியாளர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதனால் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். தொடர்ந்து மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்றார். இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், பாஜக மாநில தலைவர் செல்வகணபதி MP, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கல்யாணசுந்தரம், ஜான்குமார், AKD Arumugam, PMK மாநில தலைவர் கணபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். இதனையடுத்து அவர் முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளை நேரில் சந்தித்து ஆதரவு திரட்டி வருகிறார். அதன்படி புதுச்சேரி வன்னியர் வளர்ச்சி பேரியக்கத்தின் நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டரை புதுச்சேரியின் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து ஆதரவு கோரினார். அப்போது சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் மற்றும் வன்னியர் வளர்ச்சி பேரியக்க நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
திட்டங்களை புதுவை மாநிலத்திற்கு கொண்டு வருவதற்கு 400க்கும் மேற்பட்ட இடங்களை வெல்லக்கூடிய ஒரு நிலைமையிலே இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் இன்றைக்கு அந்த நிலையில் இருக்கின்ற ஒரு சூழலில் மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சி, அப்படி ரெண்டும் ஒரே ஆட்சி நான் மீண்டும் ஒரு முறை நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ஐயா க்ளோஸாக வாங்க ஐயா, ஐயா க்ளோஸாக வாங்க ஐயா. ஓகேங்க. ஓகே.
உருவையாறு கிராமத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற தெப்பல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த உருவையாறு கிராமத்தில் அருள்மிகு பாப்பாத்தி அம்மாள் என்கிற ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் கடந்த 10 நாட்களாக திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக கடந்த ஞாயிறு அன்று திருக்கல்யாணம் உற்சவமும் அதனைத் தொடர்ந்து தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுனர், ஸ்ரீ திரௌபதி அம்மன் குளக்கரை புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்று தெப்பல் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பிரம்மாண்ட வான வேடிக்கைகளுடன் இரவு சுவாமி வீதியுலா மின் அலங்காரத்துடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தலைவர் மாணிக்கம், பொருளாளர் ஆறுமுகம் என்கிற சீதாராமன், துணைத் தலைவர் வீரமணி, செயலாளர் அன்பரசி சுகானந்தம், உறுப்பினர் பெருமாள், வீரமணி, 10ஆம் நாள் உபயதாரர்கள், அறங்காவல் குழுவினர் மற்றும் உருவையாறு கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். சேதராப்பட்டு தொழிற்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயம் சுவாமி தரிசனம் செய்தார். பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அமைச்சர் நமச்சிவாயம் பிரச்சாரம் துவங்க உள்ளதை முன்னிட்டு ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு தொழிற்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் பாராளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயம் சுவாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. மேலும் ஆலயத்தில் உள்ள விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீ பாய்ந்தான், மாநில செயலாளர் ஜெயக்குமார் ரெட்டியார், பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், பாஜக பிரமுகர்கள் புருஷோத்தமன் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக அமைச்சரை வரவேற்கும் விதமாக ஆளுயர மாலை அணிவித்து பூச்செண்டு பழக்குடைகள் கொடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஊசுடு தொகுதி பாஜகவினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கணுவாப்பேட்டையில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் பாஞ்சாலி திருக்கல்யாணம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கணவாப்பேட்டையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு கடந்த 21ஆம் தேதி கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. 10 நாட்கள் நடைபெறுகின்ற விழாவில் முக்கிய நிகழ்வாக நேற்று 27ஆம் தேதி பாஞ்சாலி திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண உற்சவத்தினை கண்டுகளித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் திருமாங்கல்யம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி திருவீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிறப்பு அதிகாரி சந்திரதரன் மற்றும் கணவாப்பேட்டை கிராமவாசிகள் வெகு சிறப்பாக செய்து வருகின்றனர். சென்னைக்கு மெரினா அக்கா கடை போல் வில்லியனூர் அருகே பெரம்பை கிராமத்தில் 50 ரூபாய்க்கு அளவில்லா சாப்பாடு குவியும் வாடிக்கையாளர்கள். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் புதியதாக அக்கா கடை திறக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு மெரினாவில் உள்ள அக்கா கடை போல் பெரம்பைக்கு அக்கா கடையின் புகழ் திறக்கப்பட்ட சிறிது நாட்களிலேயே பட்டி தொட்டி எங்கும் பரவியுள்ளது. தற்போது நாளுக்கு நாள் விலைவாசி உயர்ந்து கொண்டே வரும் சூழலில் அனைத்து பொருட்களின் விலை கூடிக்கொண்டே இருக்கும் நிலையில் அதை தவிடு பொடியாக்கும் வகையில் வில்லியனூர் அருகே உள்ள பெரம்பை அக்கா கடையில் 50 ரூபாய்க்கு அளவில்லா சாப்பாடு, மீன் வறுவல், மீன் குழம்பு, சாம்பார், ரசம், அப்பளம், பொரியல், ஊறுகாய், மோர் ஆகியவை சேர்த்து ஒட்டுமொத்தமாக 50 ரூபாய்க்கு அளவில்லா சாப்பாடு வழங்கப்படுவதன் காரணமாக இக்கடையில் கூட்டம் அலைமோதி வருகிறது. மேலும் சாப்பாடு மிக நன்றாக இருப்பதாக வாடிக்கையாளர்கள் கூறி வருகின்றனர். இதுகுறித்து கடையின் உரிமையாளர் கூறுகையில், வாடிக்கையாளர்களுக்கு மிக குறைந்த விலையில் உணவு கொடுப்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், நியாயமான லாபத்துடன் வருமானம் கிடைத்தாலே போதும், இதை ஒரு சேவையாகவே செய்வோம் என்றும் தெரிவித்தார். வாடிக்கையாளர்கள் கூறுகையில், சென்னை மெரினாவுக்கு அக்கா கடை போல் புதுச்சேரி அருகே தமிழக பகுதி பெரம்பையில் அக்கா கடை மிக புகழ்பெற்று விளங்குகிறது என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்தனர். மேலும் நாளுக்கு நாள் கடையில் கூட்டம் அதிகரிப்பதன் காரணமாக மேற்கொண்டு கூடுதலாக உணவு சமைத்து வருகிறோம் என்று கடையின் உரிமையாளர் தெரிவித்தார். மரக்காணம் அருகே அனுமந்தை அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் தேர் திருவிழா. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே அனுமந்தை கிராமத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில். இக்கோவில் திருவிழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அன்று முதல் அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் சர்வ அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு காளியம்மன் முறம் ஏந்தி வீதி உலா வரும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இதன் முக்கிய நிகழ்ச்சியாக அம்மன் திருத்தேர் வீதி உலா நிகழ்ச்சியையொட்டி அம்மன் திருத்தேர் இப்பகுதியில் உள்ள முக்கிய வீதிகளின் வழியாக மயானத்திற்கு சென்றது. அங்கு பாவாடைராயன் மற்றும் பூஞ்சோலை வல்லாளராயன் கோட்டையை அழைக்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு மா, பலா, நவதானியங்கள் போன்றவைகளை திருத்தேர் முன் வாரி கொள்ளை விட்டு தங்களது நேர்த்தி கடனை செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினர், விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சிறுவர்களுக்கு கஞ்சா விற்ற கும்பல் கைது. கஞ்சா பொட்டலம், பைக், செல்போன்கள் பறிமுதல். தேர்தலின் போது அறிவித்த அனைத்து வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருகிறோம். பிரச்சாரத்தின் போது முதலமைச்சர் ரங்கசாமி பெருமிதம். ஓடும் பேருந்திலிருந்து இறங்கிய மாணவன் சக்கரத்தில் சிக்கி பலி. புதுச்சேரியில் சோகம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.